பெருமை பீத்துறதுல ரெண்டு பேர் இருப்பாங்க. ஒன்று, அவன் செஞ்ச பெருமையை வெளியில் அவனே சொல்லி அவனை பெருமையாக பேசிக்கிறது. இன்னொன்று, சம்மந்தமே இல்லாத ஏதோ ஒன்று எவனோ எப்பயோ எங்கேயோ பண்ணிட்டு போனதை இவன் பெருமையாக பேசிக்கிட்டு இருப்பான். இந்த மாதிரி ரெண்டு வகை இருக்குது. ஆனால் அதில் ரெண்டாவது வகையை கண்டா கல் எடுத்து அடிங்க. மொதல் வகை ஒன்று இருக்குல்ல, அவன் செஞ்சது சின்னதோ பெருசோ, அவன் செஞ்சதை அவன் சொல்லி பெருமைப்பட்டுக்கிட்டானா உண்மையிலேயே அவனை கண்டு கடுப்பாகாது. ஆக்சுவலி நமக்கு அந்த கடுப்பு வரும், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி வந்து அவன் மாட்டுக்கு பாரு அளந்துக்கிட்டு இருக்கான், இதை ஒரு விஷயமாடா அப்படின்னு சொல்லி அவனை தடுக்காதீங்க. முடிஞ்சால் தட்டி கொடுங்க. ஏன்னா நானும் உங்களை மாதிரி தானே, என்கிட்டே அந்த மாதிரி ஒரு ஆள் இருந்துச்சு. என்னென்னா சின்ன சின்ன விஷயத்தை கூட பெருசாக பேசி இதை நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லுவாப்புல. அப்படி சொல்கிறப்ப எனக்குமே மனசுக்குள்ளே தோணும், இதை ஒரு பெரிய காரியமாக நினச்சி எதுக்கு நம்மக்கிட்ட போய் சொல்லிகிட்டு இருக்காப்புல அப்படின்ட்டு தோணும். இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு விஷயம் அவர் செஞ்சது அக்குமுலேட் ஆகி வந்தது. அவருக்கு இந்த ஓதுவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, ஓதுவார்கள். அந்த ஓதுவார்கள் அந்த கோயிலில் இருப்பாங்க. திருமந்திரம், தேவாரம், திருவாசகம் இதெல்லாம் வந்து நல்லா ஓதுவாங்க அந்த பாடல்கள். அவங்களுக்கு அது மட்டும்தான் வேலையாக இருந்தது. உண்மையில் அது மட்டும்தான் வேலையாக இருந்தது அவங்களுக்கு. வேறு அதாவது நிறைய இடங்கள், அதாவது திருமணம், சடங்கு, போக்குவரத்து, கோயில், எல்லா இடங்களையும் ஓதுவாங்க. அவங்களுக்கு காசுன்றது கொஞ்சம் தான் கிடைக்கும். இப்போது அவருக்கு இந்த ஓதுவார்களுக்கு ஏதாச்சும் செய்யணும் அப்படின்ற ஒரு நினப்பு உள்ளுக்குள்ளே இருந்தது, உள்ளே இருந்தது. அதுக்கு ஒரு இனிஷியேட்டிவ் அவராக எடுத்தார். அது இவங்களுக்கு நம்ம ஏதாவது முதல்ல அந்த ஓதுவார்களை அடையாளம் பார்க்கணும், அடையாளம் காணணும். அதுக்கப்புறம் அந்த ஓதுவார்களுக்கு நம்மளால் என்ன முடியுன்றதை நம்ம டிசைட் பண்ணணும். முதல்ல ஒரு 4-5 ஓதுவார்ட்டேருந்து ஆரம்பித்தது. தெரிஞ்ச ஓதுவார்கள், அதாவது நல்ல ஆக்டிவாக இருக்க ஓதுவார்கள் இல்லை, கிட்டத்தட்ட ரிட்டையர்மெண்ட்டு ஆகிற ஸ்டேஜில் இருப்பாங்கள்ல ஓதுவார்கள், வயசானவங்க. அவங்கள தேடி கண்டுபிடிச்சி 4-5 பேருக்கு முதல்ல இவரே பண்ண ஆரம்பிச்சார். ஒன்றும் இல்லை, மாதம் 1000 ரூபாய், மாதம் 1000 ரூபாய். அதை அவர் வெளியில் சொல்ல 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 அவர் ஏன் அதை வந்து வெளியில் சொன்னாருன்றது எனக்கு அப்போ தெரியல. உண்மையில் அவர் பெருமை பேசுகிறாருன்னு தான் நினச்சான். ஆனால் அந்த மனுஷன் சொல்ல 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 100 பேர்கிட்ட சொல்கிறப்ப யாராச்சும் ஒருத்தர் 2 பேர் நானும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்திருக்காங்க. 4 பேர்கிட்ட ஆரம்பித்தது ஒரு 4 வருஷத்தில் 30 பேர் ஆயிருக்கு. 30 பேருக்கு மாதம் மாதம் 1000 1000 ரூபாயை 30,000 ரூபாய் போட்டிருக்காரு.
கிட்டத்தட்ட இது வந்து 46வது மாதம். இந்த மாதம் ஒரு மாதத்துக்கு 30,000 ரூபாய், 46 மாதம் ஒரு தனி மனுஷன் அவர் கையிலேருந்து போடல, இது அத்தனை காசும் கையிலேருந்து போடல. இவருக்கா இதுக்காகவே ஒரு அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்பை கொண்டாந்து உள்ளுக்குள்ளே மாதம் மாதம் அது காசை கொண்டாந்து வச்சு கரெக்டாக 1ஆம் தேதியானால் டான்னு கிரெடிட் ஆயிரும் 1000 ரூபா. நம்ம கணக்கு போட்டு பார்த்தோன்னா 1000 ரூபான்றது ஒரு நாளைக்கு வெறும் 30 ரூபா தானடா. ஆனால் இப்போ கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா இந்த 3 வருஷத்தில் 50,000 ரூபா கிட்டத்தட்ட கொடுத்துருக்காரு. 46 மாதம் 46,000 ரூபா 30 ஓதுவார்களுக்கு கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட 13-14 லட்சம் ரூபாய். பெரிய அச்சீவ்மெண்ட் சார் இது. ஒரு தனி மனுஷனாக நின்று இதுக்கான முயற்சி எடுத்து அத்தனை பேரையும் சேர்த்து வெறும் பணம் அனுப்புறது மட்டும் இல்லை, அந்த பணம் அனுப்புகிறப்போ அந்த பணம் போய் சேர்ந்துச்சா? ஏன்னா 30 பேருக்கு 1ஆம் தேதி காலையில் 10 மணிக்கு அனுப்புவார். அது அவரோட வழக்கம், அது ஒரு வேலை. பணம் வந்துச்சா போணுச்சா இடையில சிக்கிருச்சா, ஒவ்வொருத்தருக்கும் 30 பேருக்கு ஃபோன் போட்டு கேட்பார், வந்துச்சா, கிரெடிட் ஆயிடுச்சா. இந்த ஒரு வேலையை ஒரு 2-3 நாளாக எடுத்து பண்ணுவாப்புல. சம்பளம் போகிறது நமக்கெல்லாம் ஒரு நாள் வேலை, பட்டனை தட்டி விட்டால் போயிடும், பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் என்ன வேணாலும் பார்த்துக்கலாம். ஆனால் இவர் இந்த 1000 ரூபா அவங்களுக்கு எவ்வளோ முக்கியம் அப்படின்றது அவருக்கு நல்லா தெரியும். சின்ன விஷயம் வெளியிலேருந்து பார்க்குறப்போ ஒரு ஆளுக்கு ஒரு 1000 ரூபா, ஆனால் 30 பேருக்கு மாதம் மாதம் 1000 ரூபா, 46 மாதம் கிட்டத்தட்ட 13 லட்சம் ரூபா ஒரு மனுஷனால் போய் சேர்ந்துருக்குன்னா அது அவருக்கு இருந்த உள்ளே இருந்த ஒரு உத்வேகம். அதை அந்த மனுஷன் பெருமையாக சொன்னதில் எந்த தப்பு இல்லை அப்படின்னு இப்போ நான் ஃபீல் பண்ணுறேன். உண்மையிலேயே அவர் இந்த மாதிரி நிறையா பண்ணியிருக்கார். வெறும் இங்கே மட்டும் இல்லை, ஸ்கூல் பசங்களுக்கு, குழந்தைங்களுக்கு ப்ரைவேட்டாக இனிஷியேட்டிவ் எடுத்து சொந்த காசை போட்டு ஏகப்பட்டது செஞ்சுருக்கார். அதனால் யாராச்சும் உங்ககிட்ட வந்து அவங்க செஞ்ச விஷயங்களை பெருமையாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டால் காது கொடுத்து கேளுங்க. பிடிக்கலன்னா நடிங்க, தப்பு இல்லை. அது உங்களை இரிட்டேட் பண்ணுறதுக்காக கிடையாது, அவரை மோட்டிவேட் பண்ணிக்கிறதுக்காக அவராக செஞ்சுக்கிற செல்ஃப் மோட்டிவேஷன் தான்.